அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஒரே ஒரு கப்பு பச்சரிசி இருந்தால் போதும், ரொம்ப ரொம்ப பஞ்சு மாதிரியான ஒரு பணியாரம், குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இந்த பணியாரம் நம்ம எப்படி செய்யலாங்கிறத வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். முதல்ல நம்ம மாவுக்கு ஊற வச்சுக்கிடுவோம். அதுக்கு நான் வந்து அரைக்கப்படி அளவுக்கு வெறும் பச்சரிசி மட்டும் எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு நம்ம 4 மணி நேரம் ஊற வச்சுருவோம். ஊறின பிறகு நம்ம தேங்காயும் சோறும் போட்டு அரைக்கணும். அரைக்கிறது அப்புறம் பார்க்கலாம். அரிசி நல்லா ஊறிடுச்சு. ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப் அளவுக்கு தேங்காய் திருவல் எடுத்துக்கிடுவோம். பின்னாடி பக்கம் இருக்கிறதெல்லாம் சுரண்டிட்டு இந்த மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு எடுத்துக்கிறோங்க. இப்போ வர தேங்காயெல்லாம் வெள்ளை வெள்ளைன்னு தான் இருக்குது. இப்போ நம்ம அதை கூட சேர்த்துக்கிடுவோம். அதே மாதிரி அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு சோறு. இப்போ நம்ம இதை நான் ஐஸ் தண்ணி ஊற்றி தான் அரைக்க போகிறேன். நெய்ஸாக எவ்வளோக்கு எவ்வளோ நெய்ஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோக்கு நம்ம அரைச்சிக்கிட்டு வரோம். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். மாவு நைஸாக அரைச்சாச்சு. நான் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கலை, 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். நம்ம நாளைக்கு காலைல பார்த்துட்டு வேணுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். மாவு எல்லாத்தையும் நல்லா வலிச்சு விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருவோம். மாவெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிருவோம். அதே மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஒன்றா கலக்கி விட்டுக்கிடலாம். நல்லா கலக்கிட்டு ரொம்ப தண்ணி வேணால் இந்த அளவுக்கு இருக்கட்டும். நம்ம காலையில் எப்படி இருக்குது மாவு பார்த்துட்டு தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். நல்லா மாவு கலக்கிட்டு மூடி வச்சுருவோம். நல்லா அடித்து கொஞ்சம் அடித்த மாதிரி நல்லா அடித்து கலக்கிக்கிடலாம். நம்மளுக்கு மாவு வந்து நல்லா உப்பியெல்லாம் இருக்கும். ஏன்னா கிரைண்டரில் அரைக்கிறதுக்கும் மிக்சியில் அரைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சியில் அரைச்சேன். நீங்கள் நிறைய அளவுகள் அதிகப்படுத்தினீங்கன்னாக்கா கிரைண்டரில் ஆட்டினீங்கன்னா மாவு நல்லா உப்பரியாகும். இப்போ நம்ம நல்லா இதை அடித்து பனைச்சிட்டு நல்லா மூடி வச்சுருவோம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா மாவு பொங்கி வரும். மாவு எந்த அளவுக்கு புளிச்சிருக்குன்னு நம்ம மெக்கானால திறந்து பார்க்கலாம். மாவு நல்லா பொங்கி இருந்திருக்கு பாருங்கள். சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியுது மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இவ்வளோ கெட்டியாக வேணாம் நம்மளுக்கு மாவு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறோம். நான் அதுக்காக கொஞ்சோண்டு சோடா மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுலாம். நான் சும்மா கொஞ்சமாக சோடா மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கலக்கிக்கிறோம். ரொம்ப கெட்டியாக இருக்குது. கொஞ்சோன்னு தண்ணி சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கலக்கிக்கலாம். மாவு நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. அதனால் மாவு கொஞ்சம் புளிப்பு தன்மை இல்லாத மாதிரி இருக்குது. அதனால் நான் கொஞ்சோண்டு சோடா மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணாட்டி அப்படியே கூட நீங்கள் ஊற்றலாம், நல்லா தான் இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நம்மளுக்கு. நம்ம இப்போ பணியார கல்லில் ஊற்ற ஆரம்பிக்கலாம். கல் வச்சுட்டு ரொம்ப சூடு வேண்டாம், மீடியமாகவே இருக்கட்டும். நான் நெய் ஊற்றி செய்ய போகிறேன் இன்றைக்கி. நீங்கள் வேணும்னா எண்ணெய் கூட ஊற்றி தேங்காய் எண்ணெய் ஊற்றி கூட சுடலாம். எல்லா குழிலையும் நெய்யை ஊற்றிக்கலாம். சூடு மீடியமாக வச்சுக்கிறோம் அடுப்பை.
நான் அடுப்பு மீடியமாக தான் வச்சுருக்கேன். அது நெய்ன்றதுனால அந்த மாதிரி புகை வருது. ஏன்னா இந்த பணியாரம் வந்து செவக்கக்கூடாது, நம்மளுக்கு வெள்ளையாக தான் இருக்கணும். கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்குருவோம். இந்த பணியாரம் வந்து வெள்ளையாக தான் இருக்கணும், செவக்கக்கூடாது. அடுப்பு மீடியமாகவே இருக்கட்டும். சட்டுன்னு வெந்துடும் இந்த பணியாரம். போதும், இப்போ நம்ம எடுத்துடலாம் பணியாரத்தெல்லாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற மாவையும் சுட்டுட்டு நம்ம பார்ப்போம். டிஃபன் சாப்பிட மாட்டேன்ட்டு சொல்கிறவங்க குழந்தைங்க கூட, அடம் பிடிக்கிற குழந்தைங்க கூட நீங்கள் சுட சுட காலி ஆயிரும். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறுவாயில் சாப்பிட்டா கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கார சட்னிகளோடையும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா பணியாரத்தையும் சுட்டாச்சு. நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துருந்துச்சுன்னு அம்மா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் அம்மாவோட வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.